ஆண்டவனை இயற்கையாக பார்த்தும் இயற்கைக்குள்ள ஆண்டவனை பார்த்தவர்கள் அதோடு ஒன்றி விடுவார்கள். இப்போ நிறைய பேர் பிரேக்கப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த நேரத்துல அது அப்படியே மனதை போட்டு அப்படியே வலி பிச்சு எடுக்கும். ஆஹா ஓ, நான் அப்படி ஆயிட்டு இப்படி பண்ணிடுவேன்லாம் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. என்னென்னலாம் நெகட்டிவ் தாட்ஸ் உண்டு எல்லாம் மனசுக்குள்ள ஓடும்ல. பெண்களுக்கு முதல்ல புரிய வேண்டியது என்னன்னா, பக்தி வேற, காதல் வேற. நம்ம ஒருத்தர் மேல வைக்கக்கூடிய மரியாதை, ஆண்டவன் மேல வைக்கக்கூடியது பக்தி. காதல்ங்கிறது தனிங்க, அதை எது கூடமே ஒப்பிடவே முடியாது. அது ஒருத்தர்கிட்ட வர்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. இந்த தனுர் மாதத்துல பூக்கிற ஒரு ஒரு பூவும் கண்ணனுக்கானது. நீ சாப்பிட்றதும் கண்ணனால, சாப்பிடாம இருக்கிறதும் கண்ணனுக்காக, உன்னுடைய அத்தனையும் கண்ணனுக்குத்தான். உபவாசம் இருக்கிறவங்களுக்கு வந்து உபவாசம் அப்படின்னு சொன்னாலே ஆண்டவனுக்கு பக்கத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். உபவாசம், உபனா பக்கத்துல, ஆண்டவனுக்கு பக்கத்துல இருக்கிறது. நீங்க வெற்றியாளர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க யார் முதல்ல எழுந்துக்கிறாங்களோ அவங்க வெற்றியாளர்கள். அதிகாலை கண் விழிப்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். குளிர் அதிகமா இருக்கோ அப்ப இழுத்து போத்திட்டு தூங்கலாம்னு நமக்கு வரும். ஆனால் தூங்காத. உடம்புடைய சோம்பேறித்தனத்துக்கும் புத்தியினுடைய சுறுசுறுப்புக்கும் நடக்கிற போராட்டம் இது. ஆண்டாளுடைய இந்த பாசுரங்களை பாராயணம் செய்கிற பொழுது, அர்த்தத்தை புரிஞ்சு பாராயணம் செய்கிற பொழுது வயல்வெளிகள் பெருக வேண்டும்னு எழுத, ஊடு கயலுகளை ஓங்கு பெரும் சென்னல் அப்படின்னா.
Provoke Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஆன்மீக சொற்பொழிவாளர் pudhugai bharathi அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
margazhi மாதம் thiruppavai ஆண்டாள் அப்படின்னு ஒன்று நமக்கு ஆண்டாளுடைய காதல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல்னு ஒரு பாசுரம் ஆரம்பிக்கும். அதில் வந்து அந்த தோழிகள்லாம் ஆண்டாளுக்கு சொல்கிற மாதிரி ஒரு கவலை தோய்ந்த விஷயத்தோடு சொல்கிற மாதிரி, எத்தனை ஏழும் பிரிவாற்றற்கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த தோழி வந்து சொல்லுவாங்க. எவ்வளவுதான் வந்து பிரிவை ஆற்றணும்னு நீ நினைக்கிற, ஆனாலும் உன்னுடைய இயல்பிலிருந்து நீ மாறி இருக்க. இது இல்லை ஆண்டாள், காதல் வந்தவுடனே நீ உன்னுடைய ஆத்மாவே மாறிடுச்சு அப்படின்னு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ஸுக்கு ஆண்டாள் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இன்னைக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ரிலேஷன்ஷிப் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு முதல்ல புரிய வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு பக்தி வேற, காதல் வேற. நம்ம ஒருத்தர் மேல வைக்கக்கூடிய மரியாதை, ஆண்டவன் மேல வைக்கக்கூடியது பக்தி. அப்பா அம்மா மேல, கூட பிறந்தவங்க மேல வைக்கிறது பாசம்.
சில பேர் சொல்லுவாங்க, நானும் கேட்டிருக்கேன் நிறைய இந்த மாதிரி காணொலியில எல்லாம், எல்லாமே காதல் தான், தேசத்து மேல வைக்கிறது காதல், அப்பா அம்மா மேல வைக்கிற காதல். நான் அதுலேருந்து கொஞ்சம் முரண்படுறேன். காதல்ங்கிறது தனிங்க, அதை எது கூடமே ஒப்பிடவே முடியாது. அது ஒருத்தர்கிட்ட வர்ற அந்த ஒரு அற்புதமான ஒரு உணர்வு, அந்த உணர்வுக்கு அது தனித்துவமானது. மற்ற பாசம், மற்ற விதமான பக்தி, ஒரு ஆசிரியர் மேல வைக்கிற மரியாதை, இது எல்லாமே தனித்தனி தான். இறைவன் மேல ஆண்டாள் வச்சிருந்ததுங்கிறது ஒரு காமம் கலந்த காதல் கிடையாது. அது ஒரு பக்தியினுடைய உச்ச நிலை. அந்த உச்ச நிலையில அவளுடைய பாசுரம் முழுக்க நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவள் தனக்காக எதையுமே கேட்டிருக்கவே மாட்டா. அவளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே உலகத்திற்கானது, நம்ம மாதிரியான மானிடர்கள் உய்வு பெறுவதற்கானதா தான் அவளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இருக்கும். லாஸ்டா அவ போய் ஆண்டவனோடு ஐக்கியமானாள் அப்படிங்கிறத அவ சரித்திரத்துல பாக்குறோம் இல்லையா? சைவ மரபுல சாயுஜ்யம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. இந்த சாயுஜ்யம் வைஷ்ணவ மரபுல அடைந்தவள் ஆண்டாள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆண்டவனை இயற்கையாக பார்த்தும் இயற்கைக்குள்ள ஆண்டவனை பார்த்தவர்கள் அதோடு ஒன்று விடுவார்கள். அவங்களுக்கு வந்து பூலோக வாழ்க்கைங்கிறத பத்தி என்ன ஒரு இதுவே இல்லை. மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்றே ஆண்டாள் சொல்லுகிறாள். மானிடரை கல்யாணம் பண்ணிட்டு உலகியல் தேவைக்காக, ஒரு வயிற்றுப்பாட்டுக்காக, அல்லது ஒரு வீடு கட்டணும், 10 பேர் மதிக்கிறதுக்காக வாழணும், இந்த எண்ணம் ஆண்டாளை பொறுத்தவரையில் இல்லவே இல்லை. ஆண்டாளுடைய காதல்ங்கிறது முழுக்க முழுக்க பகவான் மீது வைக்கப்பட்ட மிகப்பெரிய பக்தியினுடைய உச்சநிலை. நம்ம பெண்கள் இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது, முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்புக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு பிரதர்ஹுடுங்கிறது வேற, ஒரு சிஸ்டரோட இருக்கிறதுங்கிறது வேற. அதுவும் இந்த ஆண் பெண் புரிதல் வந்து இன்னைக்கு கொஞ்சம் சிக்கலாவே போயிட்டே தான் இருக்கு. ஆனால் ஆண்டாளுடைய பக்தி ஆண்டவன் மீதுதான் அவள் வைத்திருக்கிறாள். மற்ற எல்லார் மீதும் அவள் வைத்திருந்தது ஒரு நேசம். எல்லாரும் நலமா இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாரும் வளமா இருக்கணும்னு நினைச்சாலே தவிர அவளுடைய அந்த காதல்ங்கிறது பெருமாள் கிட்ட மட்டும்தான். பெண்கள் இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது அதுதான். எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி போட்டு குழப்பிக்காம, நம்ம மனசுங்கிறது நீங்க மத்தவங்க கிட்ட போய் ஜஸ்டிஃபிகேஷன் இதுல கேட்கவே வேண்டாம். உள் மனசுன்னு ஒண்ணு சொல்லும். இன்னும் சொல்ல போனா ஆண்களோட பெண்களுக்கு அதிகமா அந்த இன்ஸ்டிங்க்ன்றது வரும். ஹீஸ் ஃபார் மீ அப்படிங்கிற அந்த எண்ணம் யாரிடம் தோன்றுகிறதோ அவர்கள் உங்களுக்கானவர்கள். அதை தெளிவா பார்த்து முடிவு செய்து அதிலே இருந்து வர வேண்டும். இன்னும் கூட சொல்லுவேன், அந்த ஒரு அன்பான காதல் உருவாகிறது அப்படின்னு சொன்னா அதுவும் இறைவனுடைய சித்தம் தான். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. இது வந்து மேட்ரிமோனியில பார்த்து வர்றது கிடையாது. இவங்களுக்கு இவங்க அப்படிங்கிறது இறைவன் போட்ட அந்த கணக்கு முடிச்சு இதெல்லாம் வாஸ்தவமான ஒண்ணு.
பெண்கள் அதை வந்து நம்ம நிறைய படிக்கிறோம், உலகம் முழுக்க டிராவல் பண்றாங்க இன்னைக்கு இருக்கிற லேடிஸு கேர்ள்ஸ் எல்லாம் எவ்வளவோ நுணுக்கமான பிரச்சனைகளை எல்லாம் தீர்வு கண்டுபிடிக்கிறாங்க வேற வேற துறைகள்ல. ஆனால் பிரச்சனை என்னன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அதை வந்து கண்டுபிடிக்க தெரியாம தடுமாறுறாங்க. ஆண்டாளை படிக்கிற பொழுது இந்த வேறுபாடு நமக்கு புரியும். காதல் என்றால் என்ன, மற்ற பாச நேசங்கள் மரியாதை இதையெல்லாம் என்ன அப்படிங்கிறது ஆண்டாளை வாசிச்சா நல்லா புரியும்.
ஆனால் எழுதப்பட்ட விதிதான் இல்லையா?
உண்மைதான், எழுதப்பட்ட விதிதான் அது. இப்போ நான் இன்னும் கூட சொல்லுவேனே, இந்த இடத்துல இப்போ உட்காந்து உங்களோட பேசிட்டு இருக்கிறதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அது நடக்கவே நடக்காது. நீங்க என்னை அழைக்கலாம், நான் வந்து பேசலாம்னாலும் கூட இது ஏதோ ஒரு விதத்துல எப்பவோ நடந்து ஒரு தீர்மானமானதாகத்தான் நான் நம்புகிறேன். எதேச்சையா உங்களுக்கும் எனக்கும் வேணா இன்னைக்கு தெரிஞ்சிருக்கலாம், அல்லது ஒரு நாள் முன்னாடி நம்ம முடிவு செஞ்சிருக்கலாம். ஆனால் இது நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு தீர்மானமான ஒன்று. ஆண்டாளுடைய அந்த காதல்ல இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுங்கிறது தீர்மானமா நடக்குது அப்படிங்கிறத நம்பி தெய்வத்துக்கிட்ட அதை விட்டுட்டு இனிமே அது இந்த பாதை நான் எடுக்கக்கூடிய இந்த பாதை அல்லது வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எதுவா இருந்தாலும் இதுல நல்லதா எனக்கு தர்றதுக்கு நீ தான் அனுகிரகம் பண்ணணுங்கிற சரணாகதியோட எதையும் செய்யலாம். இப்ப நம்ம முயற்சிங்கிறது செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த முயற்சியில வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் இறைவன் பார்த்து நமக்கு செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதம்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏற்றம் மட்டும் இல்லை, இரக்கமும் அதுதான். சில சமயம் இப்போ நிறைய பேர் பிரேக்கப்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த நேரத்துல அதை அப்படியே மனதை போட்டு அப்படியே வலி பிச்சு எடுக்கும். ஆஹா ஓ நான் அப்படி ஆயிட்டு இப்படி பண்ணிடுவேன்லாம் அப்படியே போயிட்டே இருப்பாங்க. என்னென்னலாம் நெகட்டிவ் தாட்ஸ் உண்டோ எல்லாம் மனசுக்குள்ள ஓடும்ல. சில சமயம் அது நல்லது. ஏன்னா அது உங்களுடைய புரிதல் இல்லாத தன்மைன்னு நான் நினைப்பேன். நான் முதல்ல சொன்னேன் பாருங்களேன், he is for me அப்படிங்கிற அந்த இன்ஸ்டிங்க்ட் அதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருச்சோங்கிறது எனக்கு பயமா இருக்கு இன்னைக்கு இருக்கிற பெண் பிள்ளைகள் கிட்ட. அது யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல யாரு கெட்டிக்காரங்களா இருக்காங்களோ அவங்க தப்பிச்சிடுறாங்க, அவங்க லைஃப் ஸ்மூத்தா போகுது.
அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸுக்கு அன்னைக்கே ஆண்டாள் வந்து நிறைய எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா
மேம், இப்போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு வைணவத்தில் ஒரு மேன்மையடைந்த ஒரு சொல் இருக்குது.
ஆமா.
அந்த சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம், இந்த பக்கம் ஆண்டாளுடைய வாழ்க்கை, ரெண்டையும் நம்ம பொருத்தி பார்க்குறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன?
ம். சர்வமும் கிருஷ்ணன் தான்றது தான் அவளுடைய செய்தியே. அதுல ஒரு பாசுரம் ஒண்ணு வரும். ஒரு குளிர்காலம், நை நைன்னு இப்ப இந்த சீசன் மாதிரி தூறலும் போட்டுட்டு இருக்கு, பனியும் இருக்கு மழையும் இருக்கு. அப்படி ஒரு கார்காலத்துல ஒரு குகைக்குள்ள இருக்கிற ஒரு சிங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது. காலை விடிஞ்சு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதை அப்படியே எந்திரிச்சு சோம்பல் முறிச்சு அப்படியே கண்ணை விழிச்சு அப்படி பாக்குது. சிங்கத்தினுடைய பார்வை வந்து தீட்சண்யமா இருக்கும் எப்பவுமே. அந்த தீட்சண்யமான பார்வை அப்படி விழிச்சு பார்க்குது, கண்ணு ரெண்டு செவந்திருக்கு. நம்ம காலையில எழுந்திருக்கிற போது கொஞ்சம் முகம் வித்தியாசமா இருக்கும், கண்ணு செவந்திருக்கும், குரல் கூட கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து இயல்பாவே ஆகும். அப்படியே சோம்பல் முறிச்சு அந்த சிங்கம் எழுகிறது. அதோடைய பிடரி மயிரெல்லாம் அப்படியே சிலிர்த்து வருகிறது.
இந்த காட்சியை நீங்களும் நானும் எப்ப பார்த்திருப்போம்?
நேஷனல் ஜியாகிரபியில் பார்த்துருவோம்.
அவ்வளவுதான். நம்ம காலத்துல டிவி வந்தாச்சு, சினிமா வந்தாச்சு, யாரோ போய் காட்டுக்குள்ள பார்த்து சிங்கத்தை படம் பிடிச்சிட்டு வந்து எடுத்திருப்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ஒரு 5 வயசுல இருந்து பார்த்த நினைவு இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த ஆண்டாள் காலத்துல எந்த டிவி இருந்தது? யார் படம் பிடிச்சிட்டு வந்து காமிச்சாங்க? யார் ஆண்டாளுக்கு இப்படி சொன்னாங்க? காட்டுக்குள்ளேயே போக மாட்டாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே பெரும்பகுதி காடாதான் இருந்ததுனாலுமே மக்கள் இருட்டை பார்த்து மிருகத்தை பார்த்து ரொம்ப பயந்தாங்க ஆரம்ப காலத்துல. அந்த மாதிரி இருக்கிற போது ஒரு 12 வயசு குழந்தை ஒரு காட்டுல, அதுவும் அடர்ந்த காட்டுல, ஒரு கார்காலத்துல சிங்கம் குகைக்குள்ள இருந்து தூங்கி விழிச்சு எழுந்து வர்றத பாட்டுல போடுறான். மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்திறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து என்று இந்த பாசுரம் ஆரம்பிக்கிறது. இந்த பாசுரத்தை பார்க்கிற போது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். என்னன்னா, கண்ணை மூடி உக்காந்து இது மெய்ஞானம் தான், கண்டிப்பா விஞ்ஞானம் கிடையாது. அந்த குழந்தை அப்படி வந்து டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் மாதிரி வளர்ந்தவ, இப்ப புரியணும்னு சொன்னா அப்படியே கைக்குள்ள வச்சு வளர்க்கிறார் விஷ்ணு சித்தர். அவளை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. அவ சின்ன குழந்தையா இருக்கிற போது அவ்வளோ அழகா இருப்பாளாம். பட்டு பாவாடை சட்டை போட்டு, கொண்ட ஜடை போட்டு, பூ வச்சு ஆண்டாளுடைய கன்னங்களை பார்த்தா அப்படி ஒரு அழகா இருக்கும். அவளை எப்பவும் எல்லாரும் தூக்கி தூக்கி வச்சு கொஞ்சிட்டே இருப்பாங்கன்னு அவளுடைய சரித்திரத்துல வர்ணனை சொல்லுகிறார்கள். ஆண்டாள் எந்த வீட்டுக்குள்ள வர்றாளோ அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும். அது நடந்ததும் கூட இன்னைக்கும். அதனாலதான் நம்ம பாவை பாடல்கள் வீட்டுல பாடுறதுனுடைய நோக்கமே ஆண்டாள் வரமுழாட்டியும் கூட அவளுடைய அந்த பாசுரங்கள் வடிவத்துல அவளை நாம வரவேற்கிறோம். அப்ப நமக்கு சுபிக்ஷம் கிடைக்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நாம அதை ஆராதிக்கின்றோம். இப்படி ஒரு கைக்குள்ளேயே வச்சு வளர்த்த குழந்தை, 12 வயசு குழந்தை இப்படி ஒரு காட்சியை பாடுறா அப்படின்னா கிருஷ்ணனுடைய அனுகிரகம் தான். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் தான் அவளை பொறுத்த வரைக்கும். இதுல எனக்கு இன்னொரு ஒரு வியப்பா வந்த விஷயம் என்னன்னா, ரெண்டாவது பாசுரத்திலேயே சொல்லுவா, நாம வந்து விரதத்தை தொடங்க போறோம். விரதத்தை தொடங்குற போது எப்படி இருக்கணும் அப்படின்னா, சின்ன வயசு குழந்தைங்களுக்கு இப்ப நமக்கே இப்போ வந்து ஏதாவது ஒரு நல்ல ஆடையை பார்க்குற போது, ஒரு நகையை பார்க்குற போது நிச்சயம் ஆசை வரும். டாக்டர் வந்து இவ்வளோதான் நீங்க சாப்பிடணும்னு டயட் சொன்னாலும் கூட ஊன்னு அவங்கள்ட்ட தலையாட்டிட்டு நம்ம வெளியில வந்து நண்பர்களோட சேரும்போது கூட ஏதாவது ஒன்று ரெண்டு சாப்பிடக்கூடாத ஸ்வீட்ஸோ ஒரு ஃபுட்டோ சாப்பிட்டுறோம் நம்ம. இந்த கண்ட்ரோலுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். ஆண்டாள் 12 வயசு குழந்தை, இந்த குழந்தைக்கு என்ன ஆசை இருக்கும்? நம்மளா இருந்தா மிஞ்சி என்ன பண்ணுவோம், ஒரு பஞ்சு மிட்டாய் சாப்பிடணும், பலூன் வச்சு விளையாடணும், புதுசா 4 ட்ரெஸ் போடணும், இவ்வளவுதானே இருக்கும். ஆனா அந்த பொண்ணு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உவந்தேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள்னா, விரதம் ஆரம்பிக்கிறதுக்கான அத்தனை அனுஷ்டானங்களையும் சொல்றா. நம்ம வீட்டுல இந்த மாதிரி யாராவது குழந்தை பேசுனா என்னடி நூத்து கிழவி மாதிரி பேசுறேன்னு கேட்பாங்க, நிச்சயம் கேட்பாங்க வீட்டுல. ஆனா இந்த 12 வயசு குழந்தை ஆசைப்பட்டு எல்லாத்தையும் சாப்பிடவும் அலங்காரம் பண்ணிக்கவும் விரும்புகிற குழந்தை இந்த பாசுரத்துல என்ன சொல்றான்னா, நம்ம வந்து மை போட்டுக்க கூடாது, வாசனை மலர்களை எடுத்து சூடிக்க கூடாது. ஏன்னா இந்த தனுர் மாதத்துல பூக்கிற ஒரு ஒரு பூவும் கண்ணனுக்கானது. அப்ப எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த மேனியை அழகுபடுத்திக்கணும், நீ பாலை குடி, நெய் சாப்பிடு, இதெல்லாம் என்ன நம்மளுடைய வயிற்றுக்கு மட்டும் இல்லை, நம்ம புற அழகுக்காகவும் தானே இதெல்லாம் சாப்பிடுங்கன்னெலாம் சொல்றாங்கல்ல. அது வரைக்கும் அவ சாப்பிட்டு வளர்ந்த குழந்தை, அந்த ருசியே தெரியாதவன்னா கூட எனக்கு அதுல பெருசா தெரியாது. அந்த வளர்ப்புலேயே இருந்தவ, பால், நெய், தயிர், இதே தான் அவங்க வளர்ப்பே முழுக்க முழுக்க பயாலஜிக்கல் இது ஃபுல்லாக தான் இருக்கும் நிரம்பி. ஆனால் கிருஷ்ணனுடைய பக்தின்னு வர்ற பொழுது இந்த விருப்பத்தை பூரா தூக்கி வை, தூக்கி வைனா வச்சிடணும். அந்த ஒரு ஃபுல் ஸ்டாப், அந்த மன உறுதி. வடமொழியில சொன்னா சங்கல்பம்பாங்க. இதை செஞ்சாகணும்ன்ற ஒரு சங்கல்பம் எடுத்தால், எடுக்கணும், எடுத்தால் அதை அப்படியே கடைப்பிடிக்கிறது. 100க்கு 99 கூட கிடையாது, 100க்கு 100, கொஞ்சம் கூட அதுல வந்து குறைவே வைக்கக்கூடாது. அப்படி அவ ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வாத்தியாரா கண்டிஷன் போடுறா. அதுல செய்யாதன செய்யும், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கோ இதுலயே முடிஞ்சு போச்சு மொத்தமும். தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கைகாட்டி. அது மட்டும் இல்லை, ஒருத்தரை பத்தி புறம் சொல்லக்கூடாது, அதோட சேர்த்து ஒருத்தருக்கு வேண்டியதை கொடுக்கணும். இப்படி பெரிய பேச்சு, அவ தாயார் இல்லையா, பெரிய பேச்சு அந்த குழந்தை சொல்றா. அப்படி சொல்லியறதனுடைய நோக்கம் என்னன்னா, நீ சாப்பிட்றதும் கண்ணனால, சாப்பிடாம இருக்கிறதும் கண்ணனுக்காக, உன்னுடைய அத்தனையும் கண்ணனுக்குத்தான். நீ சாப்பிட்டு உடம்பை வளர்த்து இந்த ஆயுள் விருத்தியாகி என்ன பண்ண போற? பகவத் காரியத்துக்காகத்தானே நீ பிறந்த. அப்ப உன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே கண்ணனுக்காகத்தான். உபவாசம் இருக்கிறவங்களுக்கு வந்து உபவாசம் அப்படின்னு சொன்னாலே ஆண்டவனுக்கு பக்கத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். உபவாசம், உபனா பக்கத்துல, ஆண்டவனுக்கு பக்கத்துல இருக்கிறது. நம்ம இப்போ வந்து சாதாரணமா ஒரு இடத்துல போய் இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய ஆஃபீஸர் முன்னாடி இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்படியே ரொம்ப சரியா அப்படி இருப்போம். அப்படி திரும்ப இல்லை ஒரு 100 பேர் 1000 பேர் இருக்கிற ஒரு மேடையில உட்காந்துருக்கோம்னா ரொம்ப சரியா உட்காந்துட்டு இருப்போம் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அத்தனை பேர் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க, பிஹேவ் அவர் செல்ஃப் இருக்கு இல்லையா? ஒரு கட்டுப்பாடு, ஒரு கண்ணியம்னு இருக்குல்ல, சமூக ஒழுக்கம்னு. எல்லாரையும் படைச்ச ஆண்டவனுக்கு பக்கத்துல இருக்கோம்னா அப்ப அதுக்கு ஒரு கட்டுப்பாடு, கண்ணியம் இருக்கணும். ஆண்டவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அதனால் உன்னுடைய அத்தனையும் கிருஷ்ணனுக்கு தான் அர்ப்பணம். ஆனால் நீ உண்ணும் சோறும் தின்னும் வெற்றிலையும் பருகும் நீரும் எல்லாம் கண்ணனுக்கே என்று முழுக்க கிருஷ்ணார்ப்பணமாக வாழ்ந்து காட்டியவள் ஆண்டாள் நாச்சியார்.
யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் காலங்களில் படிச்சிட்டு இருக்க காலங்களில் விருப்ப பாடமாக தமிழ் இலக்கியத்தை எடுக்கிறப்ப எங்கள் பேராசிரியர் சொல்லுவார், தம்பிகளா நீங்கள் தயவு செய்து இதை படித்து மனப்பாடம் பண்ணி அங்கே போய் எஸ்ஏயா எழுதாட்டியும் பரவாயில்ல, காலையில குளிச்சுக்கிட்டு இந்த 30 நாள் எந்திரிச்சு இதை வாசிக்கவாவது செய்.
உண்மை.
ம்.
புண்ணியமாவது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேராசிரியர் விளையாட்டா சொல்லுவார்.
உண்மை, உண்மை. ம்.
ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு. இந்த பாராயணம், திருப்பாவை பாராயணம் என்ன மாதிரியான நற்பலன்களை எல்லாம் நமக்கு தருது?
முதல் விஷயம், இன்னைக்கு நிறைய நம்ம மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸில் நீங்கள் Union Public Service Commission exam பற்றி சொன்னதுனால சொல்கிறேன். நிறைய மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் நம்ம படிக்கிறோம். எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றியாளர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க யார் முதல்ல எழுந்துக்கிறாங்களோ அவங்க வெற்றியாளர்கள். அதிகாலை கண் விழிப்புங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நம்மள பல பேரால் சாதிக்க முடியாத ஒன்று. எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாளாவது அதுலேருந்து நம்ம லீவ் எடுத்துடுறோம். ஆனால் அவங்க வந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதிகாலை கண்டிப்பாக எழுந்திரிப்பாங்க. என்ன சார் பண்ணுவீங்க எழுந்து அப்படின்னா, படிப்பாங்க, எழுதுவாங்க, என்ன வேலை செய்யணும்னு செய்வாங்க. வேற வேலை இல்லையா சும்மா வீட்டை சுற்றி வருவாங்க, ஒரு வாக்கிங் போவாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க. இன்னைக்கு எழுந்திருக்கணும், இந்த வேலையை பார்க்கணும், ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னா மட்டும் எழுந்திருக்காம எப்பவும் நம்மளை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது முதல் தகுதி. நீங்க பறவை இனங்கள்ல எந்த அலாரமும் வைக்கிறது இல்லை. இருட்டினுடனே அது உறங்க போகிறது. இருட்டு விலகும் போது, அதாவது சூரியோதயத்துக்கு முன்னாடியே எழுந்து அதனுடைய பணிகளை சுறுசுறுப்பா பண்ண போகுது பார்த்தீங்களா? அந்த சுறுசுறுப்பு முதல்ல ஆண்டாள் சொல்லி கொடுக்குறா. நமக்கு நிறைய பேருக்கு தெரியும், அது இந்த மார்கழி மாதம் தான் ஓசோன்ல நிறைய வருங்கிறது நிறைய பேசியிருக்கோம் நம்ம. இந்த நேரத்துல எப்போ குளிர் அதிகமா இருக்கோ அப்ப இழுத்து போத்திட்டு தூங்கலாம்னு நமக்கு வரும். ஆனால் தூங்காத. உடம்புடைய சோம்பேறித்தனத்துக்கும் புத்தியினுடைய சுறுசுறுப்புக்கும் நடக்கிற போராட்டம் இது. அப்ப அதை பாசுரத்தை பாராயணம் பண்ணணும்னா 10 பேரோட சேர்ந்து பண்ணு. இது இன்னொன்னு, நீங்க தனியா ஒரு இடத்துல தூங்கி எழுந்து அலாரத்தை வச்சு எழுந்துக்கிறதுக்கும் கண்டிப்பா அது தலையில ஒரு தட்டு தட்டுவோம், இல்ல 2 தடவையாவது ஸ்னூஸ் போட்டு தான் எழுந்திருப்போம். அதே நீங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அம்மாவோ அப்பாவோ பெரியவங்களோ இருந்தாங்கன்னா 4 மணிக்கு அலாரம் வச்சிருந்தீங்கன்னா 3:45க்கு அவங்க வந்து எழுப்பிடுவாங்க, இருக்குல்ல? அப்ப 4-5 பேரோட சேர்ந்து பண்றது, ஒரு குழுவாக சேருவது. குழு கூட இல்லை, இது குழாம், அடியார் குழாம். அப்ப அவ என்ன சொல்றான்னா, நான் மட்டும் இல்லை, என்னோட சேர்ந்து என்னுடைய தோழிமார்கள் எல்லாரும் விழிப்பு நிலைக்கு வாங்க, எழுந்து முதல்ல சுறுசுறுப்பாக வெளியில வாங்க, 10 பேரை பாருங்க, இயற்கை என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். உடல் தூய்மை, இந்த குளிக்கிறதுங்கிறது ஏதோ நம்ம உடம்புல உள்ள அழுக்கை மட்டும் போக்குறதுங்கிறது கிடையாது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவினுடைய சுத்தி, திரோதான சுத்தின்னு சொல்லுவாங்க, ஆன்ம சுத்தின்னு சொல்லுவாங்க. இந்த உடலை புத்துணர்வாக வைத்து கொண்டால் நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனான எண்ணங்கள் நமக்கு வரும். நீங்க நல்லா தூங்கி 10-11 மணி வரைக்கும் தூங்கி எழுந்து லேட்டா, இப்போ வந்து ஒரு ஃபேஷன் சொல்றாங்கல்ல, பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லை லஞ்சும் இல்லாம பிரஞ்சுன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அது இல்லை, நமக்கான ப்ராக்ரஸ்ங்கிறது அதுல வரவே வராது. நீங்க அதை ரிலாக்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அது இல்லை ரிலாக்ஸ். சீக்கிரமா எழுந்து வேலைகளை முடிச்சிட்டதுக்கு அப்புறமா ஒரு ரிலாக்ஸ் வரும் பாருங்க, அதுதான் உண்மையான ரிலாக்ஸ். ஆண்டாளுடைய இந்த பாசுரங்களை பாராயணம் செய்கிற பொழுது, அர்த்தத்தை புரிஞ்சு பாராயணம் செய்கிற பொழுது மனதுக்கு ஒரு பெரிய தெம்பு கிடைக்கும். இன்னைக்கு பேசக்கூடாத ஒரு அதிகமான, ஆனால் அதிகம் பேசப்பட்டுட்டு இருக்கிற வார்த்தை ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், 10 வயசு குழந்தைங்க சொல்றாங்க. அதிர்ச்சியா இருக்கு எனக்கு பார்க்குற போது. நமக்கு அந்த வார்த்தையே ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரிய வந்தது. ஆனால் அது இல்லை. ஒரு டிப்ரெஷன் வந்ததுன்னா 4 செவுத்துக்குள்ள உக்காந்து அழுதுட்டு அல்லது ஒரு சோஷியல் மீடியால ஸ்டேட்டஸ் போடுறது இல்லை. அதை தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு வெளியில வந்து 10 மனுஷங்களை பார்த்து பேசி, உலகத்துல ஒவ்வொருத்தரும் எவ்வளவு கஷ்டத்தோட போய்கொண்டே இருக்கிறார்கள், அதையும் தாங்கிக்கிட்டு தானே உழைச்சிட்டு வர்றாங்கல்ல. இந்த ஒரு மோட்டிவேஷன் முழுக்க ஆண்டாளை படிக்கிற போது நமக்கு நிச்சயமாக வரும். அவளுடைய ஒரு உலக சிந்தனை எப்படின்னா, நமக்கு மட்டும் இல்லை, எல்லாரும், அதாவது உலகத்துக்கே மழை வேணும்னு கேட்குறா. உங்க வீட்டில் பெய்யணும், எங்க வீட்டில் பெய்யணும். இப்ப நமக்கு மனம் குறுகி போயிடுச்சு. நம்ம வீட்டு குழாயில தண்ணி வந்தா போதும்னு மோட்டார் வச்சு பக்கத்து வீட்டு குழாயிலேருந்து உறிஞ்சி எடுக்கிற மனநிலையை நோக்கி போறோம்ல. ஆனால் அந்த குழந்தைக்கு என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் வளம் கொழிக்க வேண்டும் அப்படின்னு பாரு. அதனால தான் எங்கே திரும்பினாலும் வயல்வெளிகள் பெருக வேண்டும்னு எழுத, ஊடு கயலுகளை ஓங்கு பெரும் சென்னல் அப்படின்னா, சென்னல் நல்லா உயர்ந்தால் பயிர்கள் வளரும், அதிலிருந்து நமக்கு தானியம் கிடைக்கும், சாப்பிட்டு உயிர்கள் நல்லா தழைத்து வாழ்வாங்க. பசுக்கூட்டங்கள் எங்க பார்த்தாலும் தழைத்து இருக்கணும். இந்த பசுக்கூட்டங்கள் எப்படியா பகவானை போலவாம். இந்த பகவான் எப்படி நம்ம வேண்டிய அளவுக்கு உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அருள், என் மனசுக்கு தகுந்த மாதிரி எனக்கு அருள். மனம்ங்கிறது வந்து சின்ன குவளையா இருக்கா பெரிய அண்டாவா இருக்காங்கிறது நாம தான் முடிவு பண்ணிக்கணும். அது வந்து பருப்பொருள், அதாவது கண்ணு முன்னால பாக்குற அந்த பொருளுடைய எடை அளவை பொறுத்தது இல்லை, மனதினுடைய விசாலத்தை பொறுத்து. நாம விசாலமான எண்ணம் வைத்திருந்தால் அதற்கு ஏற்றது போல கிடைக்கும். அதனால தான் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள்னா மனதை விசாலமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டாள் பாசுரங்களை பாராயணம் செய்ய செய்ய மனம் விசாலம் அடையும். இந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதுல இருந்தெல்லாம் நம்ம ரொம்ப எளிமையா வெளியில வரலாம்.
இப்பேற்பட்ட ஆண்டாளை தரிசனம் செய்யக்கூடிய கோவில்கள் என்னென்ன?
ஆண்டாள் பெருமாள் கோவில்கள் எல்லாவற்றிலையும் பெரும்பாலும் ஆண்டாளுக்குன்னு தனி சந்நிதி நிச்சயமாவே உண்டு. எனக்கு ரொம்ப பிடித்ததுங்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் உண்டு. எங்க புதுக்கோட்டையில டவுனுக்குள்ளேயே அரிசிக்கடை தெருன்னு அங்க ஒரு ஆண்டாள் விக்கிரகம் ஒரு கோவில் இருக்கு. மூலஸ்தானத்துல ஆண்டாள் ரொம்ப அழகா இருப்பா. அந்த தீர்க்கமான மூக்கும் அந்த நீளமான கண்களும் நான் ரொம்ப சின்ன வயதுல பார்த்தது இப்ப எனக்கு நினைவுக்கு வருது. அங்க ஒரு பட்டாச்சாரியார் பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. இது மாதிரி ஒரு மார்கழி மாதம் தான், எங்க அம்மாவும் நானும் போயிருக்கோம். அவரு ஆண்டாளுக்கு அலங்காரம் பண்றாரு. அலங்காரம்னா வஸ்திரம்லாம் சாத்தியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இந்த இடத்துல திருமணுக்கு கீழே கொஞ்சம் குங்குமம் வைப்பாங்கல்ல, இந்த குங்குமம் வைக்கிறத இப்படி வச்சுட்டு வச்சுட்டு வந்து வந்து பார்ப்பார். அங்க வச்சுட்டு ஒரு 4-5 அடி பின்னாடி வந்து இப்படி பார்ப்பார். இந்த பெண்கள்லாம் அலங்காரம் பண்ணிட்டு கண்ணாடியை இப்படி திரும்பி பார்க்க அப்படி திரும்பி பார்க்கணுவாங்கல்ல, அந்த பட்டாச்சாரியார் ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டே இருந்தாரு. வந்தவங்கெல்லாம் நின்றுட்டே இருக்கும்.
அந்த மாதிரி ஆண்டாளினுடைய இந்த கோலம், திருக்கோலம்ங்கிறது எங்க போய் பார்த்தீங்கன்னாலும் அது வந்து ரொம்ப இது. ஸ்ரீவில்லிபுத்தூர் சொல்லப்போனால் அது ரொம்ப மனதுக்கு இனிமையான ஒரு தலம். முழுக்க முழுக்க திருத்துழாய் செடிகள். பிருந்தாவனம்னு நம்ம சொல்றோம். பிருந்தா அப்படின்னா துளசி செடி. அவளுடைய அந்த தோற்றமே ஒரு பெரிய அழகு. எனக்கு அதுல இன்னொன்னு என்னன்னா, பெண்கள் போட்டுக்கிற மாலை வந்து மாலை இந்த நுனி முனிஞ்சிருக்கும். இப்படி முடி இல்லாம நேரா தொங்குறதுக்கு பேரு தார். இது ஆண்களுக்கு போடுறது. அது என்ன பெருமாளுக்கு மட்டும் போடுறதுன்னு முதல்ல அதை எடுத்து கழுத்துல போட்டுட்டு, பெருமாள் தான் நானு, நான் தான் பெருமாள், எனக்கு தான் அது முதல்லன்னு அந்த பக்தியை உரிமையோடு கொண்டாடினாள் பாருங்க. எனக்கு ஆண்டாளை பார்க்குற பொழுது முதல்ல வரக்கூடியது அவளுடைய அந்த கழுத்துல இருக்கக்கூடிய தார் மாலை தான்.
இன்னைக்கு அது வந்து மலரகங்கள்ல ஆண்டாள் மாலைன்னு சொல்லி தான் விற்கிறாங்க.
ஆண்டாள் மாலைன்னே வந்தாச்சு. ஆண்டாள் கொண்டைங்கிறதும் தனி இது. அது போல கிளி அந்த வடிவம், இது எல்லாம் பார்க்கிற பொழுது அந்த ஒரு லட்சணமான ஒரு விஷயம். You should be presentable at any cost. நமக்கு வந்து 1000 கவலை இருக்கலாம், 1000 சங்கடம் இருக்கலாம், உடல் உபாதை இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஒருத்தர் நம்மளை பார்க்குற போது நம்ம வந்து பெருசாக வந்து உலக அழகி ரேஞ்சுக்கு இல்லாட்டியும் நம்ம வந்து ப்ரெசன்டபிளாக இருக்கணும். ஒரு தூய்மையான ஆடை, பகட்டான ஆடை இல்லை, தூய்மையான ஆடையாக இருக்கணும். அதை நேர்த்தியாக உடுத்தி இருக்கணும். ஒரு ப்ரெசன்டபிள் லுக் அப்படிங்கிறது ஆண்டாளை பார்க்குற போது எனக்கு எப்பவுமே தோணக்கூடியது. அந்த சின்ன குழந்தைக்குள்ள இவ்வளோ ஒரு ஞானம்னா அவ தாயார் தானே, அப்படிதான் எனக்கு தோணும். ஆண்டாளை பார்க்குற போது எனக்கு அப்படிதான் ஒரு நான் மனசுக்கு பிடித்த ஒரு நெருக்கமான ஒரு தோழி, நேசக்காரி, எப்படி வேணாலும் சொல்லலாம் ஆண்டாள்.
பாண்டாள் நம்ம எடுத்துக்கிட்டோம். பெரியாழ்வார் வழியாக ஆண்டாள் வந்து இறைவனை வந்து சென்றடைஞ்சாங்க அப்படிங்கிறது. இதே மாதிரி பெருமாளுடைய பல்வேறு வரலாறுகள், பல்வேறு புராண இதிகாசங்கள் எல்லாம் ஏதோ ஒரு அடியார் மூலமாக ஏதோ ஒரு செய்தியை பெருமாள் வந்து உணர்த்திட்டு இருப்பார். அது ராகவேந்திர சுவாமி வரைக்கும், ராகவேந்திர சுவாமி எடுத்தாலே கிருஷ்ணர் தான் மூலராமர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது வழியாக பெருமாள் வந்து பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன?
பெருமாளுடைய 9 அவதாரங்கள் இது வரைக்கும் நிறைவடைஞ்சிருக்கு. 10வதா கல்கி அவதாரம் வரப்போறார், நம்புறோம், நம்புவோம். ஏன்னா அது என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரியாது. கலியினுடைய முடிவுல வரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அது நடக்கும். உயிரினங்களுடைய அந்த பரிணாம வளர்ச்சியின்படி முதல்ல தோன்றிய உயிரினம் வந்து தண்ணிக்குள்ளதான். அப்போ பெருமாளுடைய அவதாரம் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். நீங்க அப்படியே ஒன்னொன்னா பார்த்தீங்கன்னா மச்சம், கூர்மம், வராகம், அப்புறம் நரசிம்மம், வாமனம் அப்படி வந்துட்டே இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுடைய வளர்ச்சியைத்தான் அவர் குறிக்கிறார். முதல்ல பார்த்தீங்கன்னா தண்ணீரில் மட்டும் இருக்கக்கூடியது, அப்புறம் மண்ணிலும் தண்ணீரிலும் இருக்கக்கூடிய உயிரினம், அப்புறம் மண்ணில் நடந்து வரக்கூடிய அடுத்த நடப்பன அந்த இது, அடுத்தது பாதி மிருகம் பாதி மனிதன்.
நரசிம்மமூர்த்தியினுடையது. வாமனம் அதிகம் வளராமல் குட்டையா இருக்கக்கூடியது. வாமன அவதாரத்துக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா பரசுராமர் வருவார். பரசுராமர் எப்படின்னா எல்லா உடல் வளர்ந்திருக்கும், படிச்சிருப்பாரு, உபனிஷத்துக்கெல்லாம் தெரியும், எல்லா குரு போதனையெல்லாம் பெற்றிருந்தாலும் கூட கோபம் அதிகமான ஒரு மனிதனாக இருப்பார். அது முழுமையடையாத மனிதன். அடுத்ததாக ராமர். ராமபிரான் நிறைய கல்யாண குணங்கள் கொண்ட ஒரு பெரிய ஆதர்சமான ஒரு புருஷோத்தமன் தான். ஆனால் ராமபிரானுடைய காலத்திற்கு பிறகு உலகம் மாறுகிறது. பிறகு அங்கே இருந்து நமக்கு பலராமர் வருகிறார் கிருஷ்ணாவதாரத்துல. பலராமரும் உழைப்பதற்காக தோள்ல கலப்பை வைத்துக்கொண்டு உழைக்கும் மனிதனாக வந்தது. பிறகு கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாவதாரம் கலிக்கு கொஞ்சம் முன்னாடி துவாபர யுகத்துல வாழ்ந்து காட்டியவங்க. மனிதர்கள் எப்படியெல்லாம் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு அவர் பண்ணின அந்த சரித்திரமெல்லாம் நம்ம இதிகாசத்துல படிச்சிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகம் இப்படி போகுது. நமக்கு முன்னக்கூட்டியே இதை வந்து ஒரு ப்ரிகாஷனா சொல்லி காமிச்சது தான் பெருமாள். அவருடைய அந்த வளர்ச்சி ஒவ்வொரு அவதாரத்துல இருந்தும் அந்த பரிணாம மாற்றத்துல இருந்து உலகம் எப்படி மாறி இருக்கிறது அப்படிங்கிறது வரைக்கும். குருக்ஷேத்திர போர்ல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவ்வளோ சேனைகள் ஒரு பக்கம் இருக்கு, இந்த பக்கம் பஞ்சபாண்டவர்கள். அதுல எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒண்ணு, துரியோதனன் வந்து கண்ணன் முதல்ல அவருக்கு தான் கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும்? ஒரு பக்கம் நான் இருப்பேன், ஒரு பக்கம் என்னுடைய சேனைகள் இருக்கும், உனக்கு எது வேணும்? துரியோதனனுடைய அறிவு வளர்ச்சிங்கிறது சேனை பலம் இருந்தா போதும் நம்ம ஜெயிச்சிடலாம்னு நினைச்சான் பாருங்க. அங்கதான் அவன் முதல்ல அடி வாங்கினது. உன்னுடைய படைகளை கொடு கர்ணா, நீ ஒரு ஆள் வந்து நான் என்ன செய்ய போற? அவன் அதை வந்து வெறும் உடல் வீரமாகத்தான் பார்த்தான். ஆனால் அர்ஜுனன் தான் பக்தியாக பார்த்தான். இன்னைக்கும் சொல்றேனே, இப்போ கலியில இன்னமும் நம்ம அதிகமான பிரச்சனைகள் எவ்வளவோ நடந்தாலும் கூட இறைவனுடைய அந்த தெய்வ பலத்தை நாடினால் எது ஒன்றும் செய்யலாம். இன்னைக்கு நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கல, ஒரே ஒரு தனி மனுஷன் யோசிச்சா பெரிய புரட்சியை கொண்டு வரலாம், ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். நிறைய பெரியவங்களுடைய வரலாறை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அவங்க எல்லாம் என்னன்றீங்க? தெய்வ பலம், அந்த பக்தியோடு கூடிய உத்வேகத்தை மனசுக்குள்ள எடுத்துக்கிட்டவங்க தான். அதை பெருமாள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். உலகத்துல எத்தனை அக்கிரமம் நடக்கட்டும், எவ்வளவு தீயவர்கள் ஒன்னா சேர்ந்தாலும் கூட தெய்வ பலம் இருக்கக்கூடியவன் ஜெயிப்பான். அதை தான் பெருமாள் நமக்கு சொல்றார் செய்தியா.
ஆண்டாளுடைய ஆத்ம பக்தியிலிருந்து ஆரம்பிச்சு பெருமாளுடைய அவதாரம் வர நிறைய விஷயங்கள் வைணவம் சார்ந்து அரிய தகவல்கள் எல்லாம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.